தற்போது 35 டிகிரி செல்சியஸ் வெப்பநிலை. இந்த கடும் வெப்பத்தை தினமும் எதிர்கொண்டு வருகிறார் சரண்யா. இவர் ஒரு நுங்கு வியாபாரி.
எங்கள் தாத்தா பாட்டி காலத்துலேருந்து ஒரு 30 வருஷம் காலமாக பனங்காய் நுங்கு தொழில் தான் எங்களுக்கு விவசாய தொழில் மாதிரி. இதையே எங்கள் தாத்தா பாட்டி செஞ்சதால் நாங்களும் இந்த தொழிலை செய்கிறோம்.
காஞ்சிபுரம் மாவட்டம் உத்தரமேரூர் தாலுகாவில் சோழனூர் கிராமத்தை சேர்ந்த சரண்யா அதிகாலை 4 மணி முதலே நுங்கு சேகரிக்கும் பணியில் ஈடுபட்டு வருகிறார்.
வீட்டில் காலையில் 4:30 மணிக்கு எழுந்து வீட்டு வேலையை முடிச்சுட்டு அதை பிறகு 6 மணிக்கு தான் தோப்புக்கு வருவோம். தோப்புலேருந்து ஆள் வச்சு வெட்டி கொஞ்சம் நாங்கள் எங்களால் முடிஞ்சதை ஏற்றுக்கின்னு பொறுக்கி ஏற்றுக்கின்னு 9 மணிக்கு இங்கேருந்து கிளம்புவோம்.
உத்தரமேரூரில் இருந்து சுமார் 70 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள சென்னையின் புறநகர் பகுதிகளில் இவர் நுங்கு வியாபாரம் செய்து வருகிறார்.
இங்கேருந்து எடுத்து உத்திரமேரூர் போயிட்டு அங்கேருந்து பஸ் பிடிச்சி கூடுவாஞ்சேரி, தாம்பரம், நம்மளுக்கு எங்கே இடம் தெரியுதோ அங்கே எடுத்துன்னு போய் வச்சு வியாபாரம் பண்ணுவோம். இது வந்து ஏப்ரல் மேல வந்து ஏப்ரல் மாதத்துல ஓரளவுக்கு ஓடிடும். மே மாதத்துல நிறைய சீசன் வந்ததால் வியாபாரம் கொஞ்சம் டல்லாக தான் போகும். டைம்லாம் சொல்ல முடியாது, வியாபாரத்தை பொறுத்து தான் சேல்ஸ் பண்ணிவிட்டு காலையில் 9 மணிக்கு போவோம், 10 மணிக்கு போவோம், 11 12 கூட ஆகிடும். வெட்டுறதை பொறுத்து ஆள் வந்து நம்மளுக்கு ஹெல்ப் பண்ணுறதை பொறுத்து தான் இது வேலை செய்ய முடியும்.
ஆண்டுக்கு 2 மாதங்கள் மட்டுமே நுங்கு சீசன் உள்ளதால் வெப்ப அலையை எதிர்கொண்டு வியாபாரம் செய்து வரும் சரண்யா இதனால் உடல் ரீதியாக பல்வேறு சிரமங்களை எதிர்கொள்வதாக கூறுகிறார்.
அதிகமாக வேர்க்குரு வந்துடும், உடம்பெல்லாம் கருத்து போயிடும், பட்டை பட்டையாக விட்டுடும். ரொம்ப முடியாத நிலமெல்லாம் சாப்பிடாம இன்றைக்கெலாம் சாப்பாடு கிடைக்காது, சாப்பிடாம பட்டினியாக இருந்துலாம் வந்திருக்காங்க சார். ஒரு அர்ஜென்ட்டு பாத்ரூம் போக முடியாது. கஸ்டமர் வந்து ஒரு சிலர் வந்து ஹார்டாக பேசுவாங்க, ஒரு சிலர் சாஃப்டாக இது கஷ்டம்னு தெரிஞ்சு புரிஞ்சிக்கின்னு வாங்கின்னு போவாங்க. ஒருத்தர் கஷ்டம் தெரியாதவங்க இவ்வளோ தான் கொடுக்கணுன்ற ஒரு தகராறு பண்ணுவாங்க. அவ்வளோதான் அந்த இடத்துல வந்து.
நடப்பு ஆண்டில் அதிக வெப்ப அலை நாட்களை எதிர்கொள்ள வேண்டியது வரும் என இந்திய வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. வெப்பம் காரணமாக கடந்த ஆண்டு மார்ச் முதல் ஜூன் வரை 733 பேர் இறந்துள்ளதாக ஆய்வு முடிவு கூறுகிறது. தனது குழந்தைகளின் எதிர்காலத்திற்காக இந்த 2 மாதங்களும் வெப்ப அலையுடன் போராடி வருகிறார் சரண்யா.